Hi all, good morning. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வெந்தய குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி ரெண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சு பேன் வச்சிடலாம். பேன் காஞ்சோடனே அதில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். படப்படன்னு பொரியும். பொரியறப்ப ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி படப்படன்னு பொரியறப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க வெந்தயத்தை. ஒரு பேன் வச்சு பேனில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். பிஞ்ச் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் பொரிட்டோன்னு சொல்லிட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், இது கூடிய கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச பூண்டையும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வதங்குறவெல்லாம் வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்னா நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடும் சீக்கிரமாக. கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். அதில் தக்காளி போட்டு வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா தக்காளி நல்லா இழஞ்சி வந்துடும் நம்மளுக்கு. குழம்புக்கு தேவையான புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கலாம். புளியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். தக்காளி நல்லா இழஞ்சி வந்துச்சு பார்த்தீங்களா? தக்காளி இழஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர்த்து எண்ணெயிலே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பச்சை வாடை போகிற வெள்ளம் வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இது நல்லா கொதி வரட்டும். கொதி வர வெள்ளம் வெயிட் பண்ணலாம். குழம்பு கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம இந்த வெந்தயம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம புளி ஊற வச்ச புளியை இதில் கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கரைச்ச புளியை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றுறதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து நல்லா சுண்டிட்டோம் குழம்பு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வெந்தய பொடியை போட்டு இறக்கிட வேண்டியது தான். குழம்பு நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த வெந்தய பொடியை இதில் போட்டுக்கலாம் கொஞ்சம். வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வாரத்துலேயோ ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையோ இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். வெந்தயம் போட்டோன்னே குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காயிடும் நம்மளுக்கு. வெந்தயம் போட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். வெந்தய குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.